அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 16/4/2025 சித்திரை மாதத்தின் மூன்றாம் நாள் புதன்கிழமை சங்கடகர சதுர்த்தி. சங்கடங்கள் தீர சங்கடகர நாயகனை வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாள். வாரத்தில் இருக்கக்கூடிய கிழமைகளில் புதன்கிழமை தான் விநாயகர் வழிபாட்டிற்குரிய கிழமை. அதாவது புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் விநாயகர் வழிபாட்டிற்குரிய கிழமையாக கருதப்படுகிறது. 15 திதிகளில் சதுர்த்தி திதி விநாயகர் வழிபாட்டிற்குரிய திதியாக கருதப்படுது. அப்போ புதன்கிழமையும் சதுர்த்தி திதியும் இணைந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர, உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் செல்வ செழிப்பும் உண்டாக இன்று புதன் ஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள விநாயகர் பெருமானுக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை அல்லது தேங்காய் எண்ணெய் தீபத்தை கிழக்கு திசை நோக்கி ஏற்றி வச்சு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே நிச்சயமாக நடக்குங்க. பதிவை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். கருங்காலி மாலை, ஸ்படிகமணி மாலை, ருத்ராட்ச மாலை, துளசிமணி மாலை, சந்தனமணி மாலைன்னு அனைத்து ஜெபமணி மாலைகளையுமே 50% ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும், தோஷ நிவர்த்திக்கான வசிய எண்ணெய்கள், தூபங்கள், தாயத்துகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். புதன் ஹோரை நேரத்தில் இதை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அதை மாதிரி புதன் ஹோரை நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் விநாயகருக்கு முன்னாடி அரை டம்ளர் பால் எடுத்து வைங்க. அதில் அரை டம்ளர் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. அரை டம்ளர் பால், அரை டம்ளர் தண்ணீர் ஊற்றி விநாயகர் முன்னாடி வச்சுட்டு மறுநாள் காலையில் கொண்டுட்டு போய் அதை நீங்கள் அருகம்புல் செடிக்கு, அருகம்புல் இருக்கக்கூடிய இடத்துல ஊற்றுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்களும் கூட நிச்சயமாக நீங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்துச்சுன்னா அதோடைய வீரியம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்று புதன் கூற நேரத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓம் புத் புதாய நமக, ஓம் புத் புதாய நமக. இப்போ நான் சொன்ன இந்த ஒரு வரி இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன உச்சரிப்பு உங்களுக்கு புரியலைன்னா பார்த்தே சொல்லுங்கள். குறைந்தது 27 முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் ஜெபிங்க. இன்றைய நாளில் உங்களால் முடிந்தளவு ஆதரவற்றவர்களுக்கு உணவளிங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். maha periyavaவின் அருளாலும் விநாயகப் பெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.